உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நாமும் எல்லாரும் போல இல்லாமல் இந்த காலை நேரத்திலே பக்தியோடும் வைராக்கியத்தோடும் ஆண்டவர் நமக்காக பிறந்திருக்கிறார் என்ற நாம் சந்தோஷத்தோடு எல்லாரும் பக்கத்தில் இருக்கிறவங்களா ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லி கை கொடுங்க. Happy Christmas, happy Christmas. இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார், இயேசு நமக்காக இந்த பூமியிலே மனுவாய் அவதரித்தார் என்று நாம் எல்லாருமே சந்தோஷத்தோடு செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஹalleluya. Happy Christmas, happy Christmas, happy Christmas. இன்னுமா நம்ம இந்த கிறிஸ்து பிறப்பு பாடலையே நாம் பாடிவிட்டு நாம் இப்பொழுது நாம் ஆராதனைக்குள்ளாக சிறிது நேரம் ஆண்டவருக்குள்ளாக ஆவிக்குள் நடத்திவிட்டு மீண்டும் இந்த கிறிஸ்துவ பிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடங்கி கொண்டிருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. இந்தயவாய் அன்பு வைத்த எம்பெருமானே, இந்தயவாய் அன்பு வைத்த எம்பெருமானே, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே. குளிரும் பனியும் கொட்டிடவே கோமகனும் தொட்டிலிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, இங்கு மோட்சமிட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையிலே, இங்கு மோட்சமிட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையிலே. குளிரும் பனியும் கொட்டிடவே கோமகனும் தொட்டிலிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. நமக்கென்று ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், நமக்கென்று ஒரு பாலகன் பிறந்தார். அவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர். அந்த ஆலோசனை கர்த்தருடைய பிறந்த நாளைத்தான் நாம் இந்த நாளில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. இந்தயவாய் அன்பு வைத்த எம்பெருமானே, இந்தயவாய் அன்பு வைத்த எம்பெருமானே, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே.
குளிரும் பனியும் கொட்டிடவே கோமகனும் தொட்டிலிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, இங்கே மோட்சமிட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையில, இங்கே மோட்சமிட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையில. குளிரும் பனியும் கொட்டிடவே கோமகனும் தொட்டிலிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. அல்லேலூயா. நாம் யாவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று பரலோகத்தின் தேவனை நாம் ஆராதிப்போம். இவ்வளவு நாளாய் நம்முடைய பாலகன் இயேசு பிறந்த நாளிலே நாம் சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு நாம் களிகூர்ந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது கர்த்தருடைய ஆவிக்குள்ளாகிற நேரம். கர்த்தர் நமது மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவனாய் அவர் நமது மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். இந்த நாளில் ஒரு சில நிமிடங்கள் நாம் தேவனை ஆராதித்து விட்டு நாம் அந்த கிறிஸ்து பிறப்பு விழாவுக்குள்ளாக இன்னும் நடக்க வேண்டிய எல்லா நிகழ்ச்சிகளிலும் நாம் கலந்து கொண்டு, மதியம் நல்ல உணவு இருக்கிறது, அதையெல்லாம் சாப்பிட்டு விட்டு இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு நாளில் யாவரும் மகிழ்ச்சியோடு நாம் தேவனை ஆராதிப்போம். ஸ்தோத்திர ஆண்டவரே, நன்றி.